ருத்ரா.
சார், அவனோட அட்ரஸ், போன் நம்பர் ஏதாவது?
அவன் ரொம்ப உஷாரா இருக்கான் மேடம். எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறான் மேடம். நான் அங்க இருக்கேன் இங்க இருக்கேன்னு மாத்தி மாத்தி சொல்றான் மேடம்.
அப்படின்னா அவன் உஷாராயிட்டான் போல. சார், அவன் மறுபடியும் எப்ப வருவான்?
அவன் இங்க வருவானே எனக்கு நம்பிக்கையே இல்லை மேடம். எங்களோட நியர்பை பிரான்ச்ல பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டான் மேடம்.
அப்போ இனிமே அவனை பிடிக்கிறது கஷ்டம்னு நீங்க சொல்ல வரீங்க, அதானே?
இல்ல மேடம், இப்பயும் ஒரு வாய்ப்பு இருக்கு மேடம்.
என்னது அது?
அவன் ஒரு காலுக்கு கேலிபர் ஷூ போடணும். அது இங்க ரெண்டே ரெண்டு இடத்துல தான் கிடைக்கும். ஒன்னு மீனம்பாக்கம், இன்னொன்னு ஆவடியில. இந்த வாரத்துல கண்டிப்பா இந்த ரெண்டு இடத்துல ஒரு இடத்துக்கு கண்டிப்பா அவன் வருவான். நீங்க வாட்ச் பண்ணீங்கன்னா அவனை பிடிச்சிடலாம்.
சரிங்க சார், ரொம்ப thanks. நீங்க சொல்ற இந்த ரெண்டு இடத்துலயுமே அவன் எங்க வரான்னு பார்த்து நான் அவனை பிடிக்க ட்ரை பண்றேன்.
ம்,
ரொம்ப thanks sir.
Okay madam.
ம்.
ம் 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 <laughs>
Sir coffee.
Thanks.
அனு போய் ரூம்ல விளையாடுமா. ஏ இரு இரு, கேப்ப நம்ம சார் கிட்ட கொடுத்துடலாம். போ. Sorry sir.
இல்ல பரவாயில்ல. ஆக்சுவலா நான் தான் உங்ககிட்ட சாரி சொல்லணும்.
எதுக்கு சார்?
உங்களால தான் டெல்லியை பிடிக்க முடிஞ்சது. ஆனா எங்க டிபார்ட்மெண்ட் ஆளுங்க அலர்ட்டா இல்லாம அவனை தப்பிக்க விட்டாங்க. அவன் ஊருக்கே போய் நீங்க அலைஞ்சு திரிஞ்சு கஷ்டப்பட்டதெல்லாம் வீணா போயிடுச்சு. சாரிங்க.
கேக்குறதுக்கு ரொம்ப வருத்தமா இருந்தாலும் நான் இதை எதிர்பார்த்தேன் சார். முருகன் சார் டில்லியை பத்தி ஒரு கிளியர் பிக்சர் கொடுத்தாரு. சாதாரண ரவுடியா இருந்தவன் 2 வருஷமா பெரிய லெவல்ல இல்லீகலா ஏதோ பிசினஸ் பண்ணிட்டு இருக்கான்னு சொன்னாரு. அப்பவே அவன் பின்னால ஏதோ ஒரு பெரிய கும்பல் இருக்குன்னு எனக்கு புரிஞ்சிருச்சு. அவன் தனியாளா இருந்திருந்தா இவ்ளோ தூரம் ரிஸ்க் எடுத்து யாரும் அவனை காப்பாத்திருக்க மாட்டாங்க. அவங்க ஃபேமிலி ஆளுங்க கூட கோர்ட்ல தான் ஃபைட் பண்ணிருப்பாங்க. ஆனா கோர்ட்டுக்கு போறதுக்கு முன்னாடி அவனை தூக்குறாங்கன்னா அதுக்கு ஒரே ஒரு காரணம் தான் இருக்க முடியும். ஒரு பெரிய நெட்வொர்க்ல அவன் ஒரு முக்கியமான பார்ட்டா இருக்கான். அது அவன் கோர்ட்ல வாயை திறந்துட்டா அந்த மொத்த நெட்வொர்க்குமே மாட்டிக்கும். அது நடக்க கூடாதுன்னு தான் கோர்ட் வரைக்கும் அவனை போக விடாம வழியிலேயே அவனை தூக்கிட்டாங்க.
You are right Ranjani. ஆனா அந்த கும்பலோட நோக்கம் என்ன, அவங்க இல்லீகலா என்ன பண்றாங்கன்னு கரெக்டா தெரியல.
நான் தான் அன்னைக்கே சொன்னனே சார், அது குழந்தைங்களை கடத்துற கும்பல் தான்.
ஓ
இல்லனா அவன் ஏன் சின்ன பிள்ளைங்களோட போட்டோஸ் மட்டும் வச்சிருக்கணும்?
ஆ
அனு எப்படியோ என்கிட்ட வந்து சேர்ந்துட்டா. ஆனா மத்த பசங்களாம் எங்க இருக்காங்கன்னு நம்ம கண்டுபிடிக்கணும் சார். அப்பதான் அந்த கும்பல் கிட்ட இருந்து அவங்கள காப்பாத்த முடியும்.
ம் முருகன் இப்போ அது விஷயமா தான் அலைஞ்சிக்கிட்டு இருக்காரு. அந்த குழந்தைங்களை மட்டும் இல்ல, அணுவையும் நாம ப்ரொடெக்ட் பண்ணி ஆகணும். ஏன்னா நிச்சயமா அந்த குரூப் திரும்ப அணுவை டார்கெட் பண்ணி வருவாங்கன்னு தோணுது. So we must be very careful.
இனிமே எந்த காலத்திலுமே அவங்களால அணுவை நெருங்கவே முடியாது சார். நெருங்கவும் நான் விட மாட்டேன். அவ பெத்தவங்களை கண்டுபிடிச்சு சேர்த்து வச்சிடணும்னு தான் நான் நினைச்சேன். ஆனா எப்ப அவ ஆசிரமத்துல வளர்ந்த பொண்ணுன்னு தெரிஞ்சதோ அப்பவே நான் முடிவு பண்ணிட்டேன் சார். இனிமே அவ தான் எனக்கு எல்லாமே. வாழ்க்கையே இல்லைன்னு நினைச்ச எனக்கு வாழ்றதுக்கான அர்த்தத்தை கொடுத்தவ சார் அவ.
என் பொண்ணுக்கு பதிலா கடவுள் எனக்காக அனுப்பி வச்ச பரிசு சார் அவ. திரும்பவும் அதை தொலைச்சிட்டு நின்னா என்ன நானே மன்னிக்க மாட்டேன் சார். அவளை தூக்குறதுக்கு எத்தனை பேர் வந்தாலும் சரி, என்ன மீறி அவ நிழல கூட யாராலையும் தொட முடியாது. என்னை கொன்னா மட்டும்தான் அவங்க நினைச்சது நடக்கும் சார்.
அப்படி ஒரு சூழ்நிலை வரவே வராது ரஜினி. உங்களுக்கு துணையா நாங்க இருக்கோம். நாம எல்லாரும் ஒன்னா சேர்ந்து அணுவை பார்த்துக்கலாம். Don't worry.
ம், thank you sir.
சரிங்க ரஜினி, அப்ப நான் கிளம்புறேன்.
ம் சார், ஒரு சின்ன ரெக்வெஸ்ட். அந்த குழந்தைங்களோட போட்டோஸ் எல்லாம் பார்க்க முடியுமா?
ஆ கண்டிப்பா. ம், அனுப்பிட்டேன்.
ம், சரிங்க சார். Thanks sir.
Okay. Ranjini, உங்க ஃபேமிலியில யாராவது போலீஸார் இருந்தாங்களா?
இல்ல இல்ல சார், ஏன் கேக்குறீங்க?
இல்ல, ஒரு போலீஸ்கார மாதிரியே நீங்க யோசிக்கிறீங்க, பேசுறீங்க. போலீஸ் புத்திங்கிறது உங்க ஜீன்லயே இருக்கிற மாதிரி தோணுச்சு, அதான் கேட்டேன்.
இல்ல சார், லாஜிக்கா யோசிக்கிறது என்னோட நேச்சர், அவ்வளவுதான். நீங்க நினைக்கிற மாதிரி எனக்கு போலீஸ் பேக்ரவுண்ட் எல்லாம் இல்ல சார்.
ம், சரி.
அடச்சே, எப்படி வச்சிருக்கான் பாரு ரூம. டேய் குணா, குணா எந்திரி.
மா டிஸ்டர்ப் பண்ணாதீங்கம்மா, போங்கம்மா.
டேய் எந்திரிடா, எந்திரிங்கிறல்ல. ஏதோ ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் வரானுங்களே என்ஜாய் பண்ணுவீங்கன்னு பார்த்தா வீட்டையே என்னடா இப்படி பண்ணி வச்சிருக்கீங்க? எழுந்துரு.
நான் ஏதோ பண்றேன். உங்களுக்கு உங்க வேலை தானே முக்கியம், நீங்க போய் அதை பாருங்க.
ஏண்டா வீட்ல என்ன பண்ணி வச்சிருக்கீங்கன்னு கேட்டதுக்கு என்னென்னமோ பேசிட்டு இருக்க?
குடிக்காம வேற என்னமா செய்ய முடியும்? ஒவ்வொரு நிமிஷமும் அவ என்ன அரைஞ்சதுதான் எனக்கு ஞாபகம் வந்துட்டே இருக்கு. அதை மறக்கிறதுக்கு தான் குடிக்கிறேன். ஆனா இந்த நிமிஷம் வரைக்கும் அவ சந்தோஷமா சுதந்திரமா வெளியில சுத்திட்டு தானே இருக்கா. உங்களால என்ன செய்ய முடிஞ்சது?
நானும் என்னால முடிஞ்சது எல்லாத்தையும் பண்ணி பார்த்துட்டேன்டா. ஒவ்வொரு தடவையும் அவ தப்பிச்சுக்கிட்டே இருக்காளே, நான் என்ன செய்யறது?
இதைத்தான் நான் எதிர்பார்த்தேன். என்னால முடியல, அவளை என்னால எதுவும் செய்ய முடியலன்னு சொல்லி நீ பாத்துக்கப்பான்னு ஒரு வார்த்தை சொல்லுங்க, அவளை நான் பாத்துக்கிறேன். நீங்களும் எதுவும் பண்ண மாட்டீங்க, என்னையும் எதுவும் செய்ய விடாம என் கையை இப்படி கட்டி போட்டா குடிக்கிறத தவிர வேற என்ன வழி இருக்கு எனக்கு?
நான் பாத்துக்கிட்டுமா? சொல்லுங்க, நான் பாத்துக்கிட்டுமா?
என்னடா பேசிட்டு இருக்க நீ? அவ மத்தவங்கள மாதிரி சாதாரண ஆள் கிடையாது. அவ பின்னாடி ஒரு பெரிய பேக்ரவுண்டே இருக்கு. நினைச்ச நேரத்துல அவ மேல நம்மளால கை வைக்க முடியாதுடா. பார்த்து கவனமா தான் டீல் பண்ணணும். உன்னை விட எனக்கு அவ மேல கோவமும் வெறியும் நிறைய இருக்கு. ஆனா இப்ப இருக்கிற சூழ்நிலை சரியில்லை, அதனாலதான் அடக்கி வாசிக்க வேண்டியதா இருக்கு. ஆனா நிச்சயமா ஒரு நாள் அவ என்கிட்ட சிக்குவா. அன்னைக்கு அவளுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து வச்சு நான் செய்யறேன். டேய், உனக்காக இல்ல, எனக்காக நான் அவளை பழி வாங்கியே தீருவேன்.
என்னைக்கோ ஒரு நாள்லாம் இல்லம்மா, இன்னும் எண்ணி 7 நாள்ல அவளை உங்களால எதுவும் செய்ய முடியலனா அவளை நான் பாத்துக்கிறேன். அவ எவ்வளவு பெரிய இன்ஃபுளுன்ஸை யூஸ் பண்ணாலும் அவளை நான் இறங்கி அடிக்கிறேன். அப்ப நீங்க வந்து என்ன தடுக்காதீங்க.
அம்மா. அம்மா. தலை சுத்துதே. அச்சோ.
என்ன ஆச்சுன்னு தெரியலையே, ஃபோனே எடுக்க மாட்டேங்கிறாங்க.
சொல்லுங்க கதிர்.
எங்க இருக்கீங்க?
வேறங்க, வீட்டுல தான் இருக்கேன். இப்பதான் ஃபுட் ட்ரக்குக்கு கிளம்பிட்டு இருக்கேன். சொல்லுங்க.
இல்ல, அம்மாக்கு ஃபோன் போட்டேன், ஃபோன் ரிங் ஆயிட்டே இருக்கு, அம்மா எடுக்கவே இல்லை.
ஏன் போனை எடுக்கல?
அதாங்க எனக்கும் தெரியல. ஃபோன் ரிங் ஆயிட்டே இருக்கு, அம்மா எடுக்க மாட்டேறாங்க. ரொம்ப பயமா இருக்கு.
என்ன சொல்றீங்க?
அதாங்க எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. ஒரு சின்ன ஹெல்ப், நீங்கள் கொஞ்சம் என் வீடு வரைக்கும் போய் பார்த்துட்டு வர முடியுங்களா?
என்ன கதிர், இதுக்கு எதுக்கு இப்படி எல்லாம் யோசிக்கிறீங்க? நான் போய் பார்த்துட்டு உங்களுக்கு கால் பண்றேன், சரிங்களா?
இல்லை, ஆக்சுவலாக அவங்க என்ன வேலையாக இருந்தாலும் ஃபோன் எடுக்காமல் இருக்க மாட்டாங்க. அதுவும் என் ஃபோனா கண்டிப்பாக எடுத்துருவாங்க.
ஷோ, நீங்க பயப்படாதீங்க, அவங்களுக்கு ஒண்ணுமே ஆயிருக்காது. போன்ல ஏதாவது ப்ராப்ளம் இருந்திருக்கும். ஒரு 5 மினிட்ஸ் இருங்க, நான் உங்களுக்கு கால் பண்றேன். ம்.
ஆ ஓகேங்க, thanks.
அம்மா, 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 எங்க இருக்கீங்க? ஐயோ அம்மா, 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 என்னாச்சுமா உங்களுக்கு? அம்மா, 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 எழுந்திரிங்கம்மா. அம்மா, ஐயோ, ஹலோ ஆம்புலன்ஸ், ஹலோ கதிர், அம்மா மயங்கி விழுந்துட்டாங்க.
சார், மேடம், என்னாச்சு மேடம்?
என்னாச்சுன்னு தெரியல வேலு. திடீர்னு கதிர் ஃபோன் பண்ணி அம்மா ஃபோன் எடுக்க மாட்டாங்க, நீங்க கொஞ்சம் போய் பாருங்கன்னு சொன்னாரு. நான் போய் பார்த்தப்போ அவங்க மூச்சு பேச்சு இல்லாம கிடந்தாங்க. எனக்கு என்ன நடந்துச்சுன்னே தெரியல. அதான் ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணி இங்க அட்மிட் பண்ணிட்டேன்.
டாக்டர் என்ன மேடம் சொன்னாங்க?
இன்னும் எதுவும் சொல்லல வேலு. பரபரப்பா பண்றத பார்த்தா கொஞ்சம் பயமாதான் இருக்கு.
நம்ம கதிர் சார் காலகாலத்துல ஒரு கல்யாணம் பண்ணியிருந்தா அவங்கள பாத்துக்கிறதுக்கு வீட்லயே ஒரு ஆள் இருந்திருப்பாங்க. இவர் தான் காலத்தை கடத்திக்கிட்டே இருக்காரு.
அப்படிலாம் இல்ல வேலு, நடக்கும்னு இருக்கிறது ஆள் இருந்தாலும் நடக்கும், இல்லைனாலும் நடக்கும்.
டாக்டர், அம்மா இப்போ எப்படி இருக்காங்க?
ஆபத்து எதுவும் இல்ல. பிபி ஷூட்டப் ஆகி மயக்கம் போட்டு விழுந்திருக்காங்க. சாப்பிடலன்னு நினைக்கிறேன். சுகர் லெவலும் கொஞ்சம் ஹையா இருக்கு. நல்ல வேளை கடைசி நேரத்துல கொண்டு வந்து சேர்த்திருக்காங்க. இல்லனா நீங்க பயந்த மாதிரி தான் ஆயிருக்கும். மெடிசன்லாம் எழுதி கொடுக்குறேன், கரெக்ட் டைம்க்கு போட சொல்லுங்க.
ம்.
பிபி மாத்திரைய ரெகுலரா போட சொல்லுங்க. அது ஒன்ஸ் வந்தா வந்ததுதான், கடைசி வரைக்கும் மாத்திரை போட்டுட்டு தான் இருக்கணும். அவங்களுக்கு ஏதோ ஸ்ட்ரெஸ் இருக்கிற மாதிரி தெரியுது.
உடம்பையும் மனசையும் பாத்துக்க சொல்லுங்க. அவங்களுக்கு அவசியம் ரெஸ்ட் தேவைப்படுது, அதையும் பாத்துக்கோங்க.
நான் அவங்கள இப்போ பார்க்கலாமா?
இப்ப அவங்க தூங்கிட்டு இருக்காங்க. 1 hour கழிச்சு போய் பாருங்க.
ஓ, thank you doctor.
ம்.
ரொம்ப தேங்க்ஸுங்க.
என்ன கதிர் thanks எல்லாம் சொல்றீங்க?
நீங்கள் மட்டும் இல்லைன்னா டாக்டர் சொன்ன மாதிரி என்ன வேணாலும் நடந்திருக்கும்.
அப்படிலாம் எதுவும் நடந்திருக்காதுங்க. நீங்க உங்க மனசை போட்டு குழப்பிக்காதீங்க.
அம்மாக்கு ரெஸ்ட் வேணும்னு டாக்டர் சொன்னதை கேட்டீங்கல்ல, அதுக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணுங்க சார். சும்மா கல்யாணத்தை தள்ளி போட்டுக்கிட்டே இருக்காதீங்க. உங்களுக்கு ஏத்த மாதிரி பொண்ணு வேணும்னா என்கிட்ட சொல்லுங்க, நான் பார்த்து உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். உங்களுக்கு இல்லாட்டியும் அம்மாக்காகவாது சீக்கிரம் கல்யாணம் பண்ணிக்கங்க சார்.
ஆமா கதிர், வேலு சொல்றதும் கரெக்டு தான்.
என்ன மேடம் ஒரு மாதிரியா இருக்கீங்க, ஏதாவது ப்ராப்ளமா?
என்னமோ தெரியல, அந்த ரஞ்சினி ஒவ்வொரு வாட்டி என்கிட்ட இருந்து தப்பிச்சுக்கிட்டே இருக்கா. இதுல என் பையன் வேற, நீங்க இன்னும் ஏன் அவ மேல ஆக்ஷன் எடுக்காம இருக்கீங்கன்னு என்கிட்ட தகராறு பண்ணிட்டு இருக்கான். ஒவ்வொரு வாட்டியும் அவளை ஏதாவது பண்ணணும்னு நினைக்கும் போது எல்லா பக்கமும் தடங்களா இருக்கு. லீகலா போனா அந்த வக்கீல் வந்து காப்பாத்துறாரு, போட்டோவை போட்டா அந்த ஏசி கட்டைய போடுறாரு. எதுவுமே செய்ய முடியாத அளவுக்கு கைய கட்டி போட்ட மாதிரி இருக்கு. அதான் நான் என்னோட ஸ்டைல் அவளுக்கு பாடம் சொல்லி கொடுக்கலாமான்னு முடிவு பண்ணிருக்கேன்.
நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க மேடம்.
மா மா, இந்த பாரு, இதில் ஹாட் வாட்டர் இருக்கு.
ம் ம் ம்
டாக்டர் உன்னை ஹாட் வாட்டர் மட்டும் தான் குடிக்க சொல்லியிருக்காரு.
ம் சரிப்பா,
மாற்றி ஏற்றி குடிச்சிடாத. ம்.
அம்மா, கதிர்,
ஆ ரஞ்சனி, இங்கே உள்ள இருக்கோம், வாங்க.
உக்காரு. ம் வாமா ரஞ்சனி.
இப்ப எப்படிமா இருக்கு உடம்புக்கு?
எனக்கு என்னம்மா உடம்புக்கு? எனக்கு ஒண்ணுமே இல்லை, ஒரு சின்ன மயக்கம்தான். அதுக்கு போய் ஆஸ்பத்திரியில சேர்த்து பெருசாக்கி விட்டீங்க.
இவங்க எப்படி சொல்றாங்க, டாக்டர் என்ன சொல்றாரு? இவங்க உடம்பை கெடுத்து வச்சது நான் தானே என்ன திட்டுறாரு.
ம்
சரிங்கம்மா, சாப்பாடு எடுத்துட்டு வந்திருக்கேன், சாப்பிடுங்க.
எதுக்குமா இதெல்லாம்?
மா, ஒரு 2 நாளைக்கு நீங்க சமையல் கட்டு பக்கமே போகாதீங்க, நானே எடுத்துட்டு வந்து கொடுத்துறேன்.
உனக்கு எதுக்கு இந்த வீண் சிரமம்லாம்?
இதுல எனக்கு எந்த சிரமமும் இல்லம்மா. அப்படியே சிரமமா இருந்தாலும் இந்த நேரத்துல அதெல்லாம் பார்க்க கூடாது. நீங்க அதை பத்தி பேசவும் கூடாது, சரிங்களா? முதல்ல நீங்க ரெஸ்ட் எடுங்க.
அவனுக்குன்னு பொண்டாட்டின்னு ஒருத்தி வந்துட்டா நான் நிம்மதியா ரெஸ்ட் எடுக்கலாம். ஆனா இவன் தான் கல்யாண பேச்சை எடுத்தாலே ஓடி போயிடுறானே.